ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று முக்கிய புதிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் நம்ம சேனலில் பெய்ட் ப்ரமோஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒரு பெய்ட் ப்ரமோஷனுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸும் சார்ஜ் பண்ண போகிறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோட மெயில் ஐடி இல்லைனா இன்ஸ்டாகிராமை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை அப்படின்றது ஒவ்வொரு மனிதனோட தனித்துவ அடையாள அட்டையாகவே விளங்கிட்டு வந்துட்டுருக்கு. ஆதார் அட்டை இல்லாமல் இப்போ எந்த ஒரு குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கறதுலேருந்து நம்ம ஒரு பேங்க் அக்கௌண்ட் திறக்கிறது, கவர்மெண்ட் ஜாப் வாங்குறது உட்பட எல்லாத்துக்குமே இந்த ஆதார் அட்டை ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில் முதல் அறிவிப்பாக நம்ம ஆதார் அட்டையை வந்துட்டு கண்டிப்பாக அப் டு டேட் எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கணும். இல்லைனா பேங்க்கில் வந்து சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். வேறு ஏதாச்சும் வந்து இடத்துல ஆதார் கார்டு கொடுத்து நீங்கள் செக் பண்ணும் போது உங்களோட நேம் இல்லை ஏதோ ஒன்று சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னாவே அது வந்து அந்த வேலை அப்படின்றது ஸ்டாப் ஆகிடும். ஸோ இந்த ஆதார் கார்டை அப் டு டேட் அப்டேட்டாக வச்சுருக்கணும் அப்படின்னு வந்துட்டு யூஐடிஏஐ வந்து அப்பப்போ அறிவுறுத்திட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில இலவச சேவைகளையும் யூஐடிஏஐ ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு பயனாளர்களுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதார் அட்டையில் ஏதாச்சும் திருத்தங்கள் மேற்கொள்ளணும், பத்து வருஷம் ஆயிடுச்சு, நான் சில டீட்டெயில்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும், நேமு, டேட் ஆஃப் பர்த், இந்த மாதிரி எந்த ஒரு டீட்டெயில்ஸு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் இ சேவை மையத்துக்கு போயிட்டு பண்ணுறீங்க இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் போய் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டாக ஃபிஃப்டிலேருந்து நூறுரூவா அப்படின்றது ஒவ்வொரு திருத்தத்துக்குமே வாங்குவாங்க. ஆனால் யூஐடிஏஐ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு இலவசமாக சேவைகளை வழங்கியிருக்காங்க. எந்த ஒரு அமௌண்ட்டுமே நீங்கள் பே பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்கள் பெயர், டேட் ஆஃப் பர்த், நம்பர் இல்லைனா அட்ரஸ் இந்த மாதிரி எது மாற்றணும் அப்படின்னாலும் இலவசமாக நீங்கள் W W W dot U I D A I dot G O V dot I N so இந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு எதுனாலும் உங்களால் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். மை ஆதார் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறது மூலமாக இது வந்து முற்றிலும் இலவசம். அதுவும் எத்தனை நாளைக்கு இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா ஆன்லைன் மூலமாக நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னும் போது அடுத்த வருஷம் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அமௌண்ட் அப்படின்றது ஆன்லைனுமே நாங்கள் பிடிப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் ஆதார் அட்டையில் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ ஸோ அவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது முக்கிய அப்டேட்டாக ஒரு முக்கிய அறிவிப்பை அனைவருக்குமே வந்து சொல்லியிருக்காங்க. சில முக்கிய விதிகள் வந்து அமலுக்கு வந்திருக்கு. ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் இனிமேல் நீங்கள் ஆதார் அட்டையில் எதுனாலும் பண்ண முடியும் அப்படின்றது யூஐடிஏஐ வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் பெயர் மாற்றீங்க அப்படின்னா வாழ்நாளில் ரெண்டே முறை மட்டும்தான் ஆதார் அட்டையில் பெயரை மாற்ற முடியும், அதுக்கப்புறம் மாற்றவே முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு எழுத்து பிழை இல்லாமல் முடிஞ்ச அளவு வந்து கரெக்டாக பார்த்து உங்களோட பெயரை வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் பிறந்த தேதி அப்படின்றத ஒரே ஒரு டைம் மட்டும்தான் மிஸ்டேக்காக இருந்தால் மாற்ற முடியும். அதுவே முகவரியாக இருக்குது, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும்னா நீங்கள் எத்தனை டைம்னாலுமே உங்களோட அட்ரஸை சேஞ்ச் பண்ண முடியும். மொபைல் நம்பரையும் நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் மாற்றிக்க முடியும். பாலினம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பாலினம் அப்படின்றத வந்துட்டு ஒரு டைம் கொடுத்து அதில் தப்பாக வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும்தான் மாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே இதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து ஆதார் அட்டையை புதுப்பிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லைனா புதுசாக வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இந்த முக்கிய அறிவிப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஆதார் அட்டையில் கையை வைங்க. இன்கேஸ் இதில் ஏதாச்சும் பிழை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கும் வந்துட்டு நிறைய மாற்ற வேண்டியது வரும், ரொம்ப அலைய வேண்டியதாகவும் வந்துடும். ஸோ உஷாராக வந்து கையாளுங்க ஆதார் அட்டையை. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.